என்னங்க பருப்பு வடை சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது, ஆனால் அதுக்கு ஊற வச்சு நம்ம அரைச்சி அதை செய்யணுன்னு ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். டக்குன்னு நம்ம பத்தே நிமிஷத்தில் பருப்புலாம் ஊற வைக்காமல் செஞ்சிடலாங்க. சூப்பரான ஒரு கிறிஸ்பியான வடைங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குண்டு. டீ காஃபி கூட சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நோன்பு காலம் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. அந்த நேரத்தில் நம்ம பருப்பு ஊற வச்சு அரைச்சி அது சுடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணுங்க. இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டன்ட் வடை செஞ்சு பாருங்கள். டக்குன்னு வெறும் பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இந்த வடையை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க இப்போ பார்க்கலாம். இப்போ அந்த வடை செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பு பொட்டுக்கடலை தாங்க எடுத்திருக்கேன். அந்த பொட்டுக்கடலை தான் இப்போ இன்றைக்கி நம்ம வடை செய்ய போகிறோங்க. நான் ஒரு கப்பு எடுத்துக்கிறேங்க. அது வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம இப்போ சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் தண்ணி எதுவுமே சேர்க்காம நம்ம நல்லா இப்போ கொர கொரண்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோங்க. இப்போ அது கூடவே ரெண்டு வரமிளகாய் இருக்கு இல்லையா, அது காரத்துக்கு நான் சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் ரெண்டு மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் கூடுதலாக வேணுண்டாக்கா நீங்கள் இன்னும் ஒரு ரெண்டு மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கிறேங்க. அது சேர்த்தாக்கா நல்லா வாசனையாக இருக்கும், அதனால தான். இப்போ வந்து அதை வந்து நம்ம கொர கொரண்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. ரொம்ப ஃபைன் பவுடராக நம்ம அரைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி அரைச்ச பிறகு நான் வந்து ஒரு நாலு பல் பூண்டு தோலோடய சேர்த்துக்கிறேங்க. அதையும் சேர்த்து இப்போ ஒரு பல்ஸ் மோடில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நான் ஒரு பாத்திரத்தில் நான் சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஃபைன் பவுடராக சேர்க்க வேண்டாம். அப்படி இல்லைன்னா நமக்கு கெட்டியாக ஆகிடும். அதனால தாங்க நம்ம கொர கொரப்பாக அதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அது கூடவே நான் வந்து ஒரு பாதி கேரட்டு இந்த மாதிரி துருவி எடுத்துருக்கேங்க. நல்லா மெல்லிசு மெல்லிசாக நல்லா துருவி எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி பூ மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. அதையும் இப்போ நம்ம சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கேரட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைண்டா விட்டுடலாம், பரவாயில்ல. அது கூடவே ஒரு வெங்காயத்தை நான் வந்து பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் காரத்துக்கு பச்சை மிளகாய் வேணுண்டா சேர்த்துக்கலாங்க. நான் சேர்த்துக்கல, எனக்கு அந்த வரமிளகாய் காரமே போதுமானதாக இருக்கும். இப்போ வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் கொஞ்சம் மல்லி இலையும் நம்ம சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே அது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக ஒரு ஒரு கால் டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூளும் சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கடலை மாவு சேர்த்துக்கிறேங்க. இது எதனால் சேர்க்குறோம்னா ஒரு பைண்டிங்க்காகங்க. நமக்கு எண்ணெயில் போட்டால் உதிராமல் கிடைக்கும். அதனால தான் இந்த மாவை நம்ம சேர்த்துக்க போகிறோங்க. இப்போ சேர்த்துக்கிட்டாச்சுங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா இப்போ கலந்து விட்டாச்சுங்க. இப்போ அதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். முதல்ல எல்லா எல்லா தண்ணியும் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா ஒரு பதம் கிடைக்குங்க. இல்லைன்னா நமக்கு தெரியாமல் நம்ம பாட்டுக்கு தண்ணி அதிகமாக சேர்த்துருவோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த அளவுக்கு நம்ம அதை கலந்து எடுத்துக்கலாங்க.
பாருங்கள், இந்த மாதிரி வடை மாவு பதத்துக்கு நம்ம அதை கலந்து எடுத்தாச்சு. இப்போ அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி சின்ன சைஸாவோ பெரிய சைஸாவோ உங்களுக்கு எந்த சைஸு விருப்பமோ அதே மாதிரி நீங்கள் உ உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வடையை தட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம உள்ளங்கையில் வச்சு நம்ம இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது இந்த மாதிரி நம்மளுக்கு அழகான ஒரு ஷேப் கிடச்சிடுங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கிடச்சிருக்குண்டு. இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் நம்ம தட்டி எடுத்துக்கலாங்க. நீங்கள் சொல்லாத வரையும் யாராலும் கண்டுபிடிக்க முடியாதுங்க. இதில் வந்து பொட்டுக்கடலையில் தான் செஞ்சதுண்டு. அந்த அளவுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் பருப்பு வடை மாதிரியே இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் தட்டி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், எல்லா வடையும் நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து நான் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேங்க. அதில் ஆயிலை நம்ம ஹீட் பண்ணிடலாங்க. நல்லா சூடாக ஆக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வடையை போட்டு எடுக்க போகிறோங்க. இப்போ ஹீட் ஆன பிறகு லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. வச்சுட்டு நீங்கள் வடையை போடுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும், உள்ளேயும் வெந்து வரங்க. அதனால தான் இந்த மாதிரி எல்லாத்தையும் இப்போ நம்ம வடையெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இந்த ஆயில்லையே நமக்கு வடையை போடும்போதே நல்லா எண்ணெய் சூடாக இருக்கணுங்க. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைண்டா தனித்தனியாக பிரிஞ்சிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி போட்டுக்கலாங்க. மெதுவாக அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு உடையாமல் வரும். நல்லா சூப்பரான வடை நமக்கு நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடுங்க. நம்ம வீட்டில் எப்போதுமே சுடுற மாதிரி இந்த வடையை நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி பொன்னிறமாக ஆகணுன்னு நீங்கள் அதை எடுத்துடலாங்க. சூப்பரான கிறிஸ்பியான வடை இப்போ பாருங்கள் ரெடி ஆகிடுச்சி. எல்லாத்தையும் நம்ம அதே மாதிரி சுட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாங்க. எனக்கு ஒரு கப்பு பொட்டுக்கடலைக்கு எனக்கு ஒரு பதினஞ்சு வடை போல் கிடைச்சதுங்க. நல்லா கிறிஸ்பியான நல்லா மொறு மொறுண்டு வடை ரெடி ஆகிடுச்சி பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான இன்ஸ்டன்ட் வடை டக்குன்னு ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ நோம்பு காலம் வேறு நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. அந்த நோம்பு டயத்தில் நம்ம பருப்பை ஊற வச்சு அரைச்சி அதை சுட்டு எடுக்கணுண்டா ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டன்ட் வடை டக்குன்னு நீங்கள் செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட்டு வரதாக இருந்தால் கூட டக்குன்னு இந்த மாதிரி நீங்கள் வடை வடை ரெடி பண்ணி கொடுத்துடலாங்க. அவ்வளோ சூப்பரான வடைங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங்.